பிதாவுக்கும் சுதனுக்கும் இஸ்பிரீத்து சாந்துவுக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன்.
நவம்பர் 10. எண்ணிறந்த ஆத்துமாக்கள் உத்தரிக்கிற ஸ்தலத்தில் உபாதிக்கப்படுவதை தியானிப்போம்.
தினந்தினம் 80,000 மனுஷர் சாகிறார்கள் என்று சாஸ்திரிகள் கணக்கேற்றி ஒப்பித்துக் கொண்டு வருகிறார்களாம். இந்த 80,000 மனுஷருக்குள்ளே 25,000 பேர்கள் மெய்யான சத்தியவேத கிறிஸ்தவர்களாயிருக்கிறார்கள் என்று உத்தேசித்து சொல்லலாம். இந்த எண்ணிக்கையின்படியே 10 நாளுக்குள்ளாக 2,50,000 பேர்கள் செத்திருப்பார்களே. ஒரு மாதம் கணக்கு பார்த்தால் 7,50,000 பேர்கள் மடிந்திருப்பார்களே. ஒரு வருஷத்துக்குள்ளே 90 லட்சம் கணக்காகும். 10 வருஷத்துக்கு பிற்பாடு ஏறக்குறைய 9 கோடி கிறிஸ்தவர்கள் செத்திருப்பார்களே. இந்த கணக்கை அதிகமாய் பெருக்காமல் ஒரு நாளிலே சாகிற 25,000 கிறிஸ்தவருக்குள்ளே எத்தனை ஆத்துமாக்கள் நேரே மோட்சத்துக்கு போக பிராப்தியாய் இருப்பார்கள் என்று நினைக்கிறீர்கள்? மிகவும் கொஞ்சம் பேர்கள் முற்றும் பரிசுத்தராய் இருந்து அப்படி தாமதமில்லாமல் மோட்சத்தை அடைவார்கள் என்று சொல்லத்தக்கதாயிருக்கிறது. அது எப்படி என்றால், முன் தியானங்களிலே காண்பிட்டார் போல சாகிறவர்கள் எல்லோரும் ஏறக்குறைய அநேகர் சொற்ப பாவங்களோடும் மன்னிக்கப்பட்ட சாவான பாவங்களுக்கு செலுத்த வேண்டிய அபராத கடனோடும் சிரிக்கிறார்கள் அல்லவா? அதல்லாமலும் ஒவ்வொருவன் செத்த பிற்பாடு வெகுநாள் வெகு வருஷகாலம் உத்தரிக்க வேண்டியதென்று முன்னே சொல்லிவிட்டோமே. இதிலும் செத்தவர்களுக்கு ஆறுதலையும் உதவியையும் வருவிக்க பிரயாசப்படுகிறவர்கள் மிகவும் கொஞ்சம் பேர்கள்தான். இதுபடி இருக்க நாளொன்றுக்கு 25,000 கிறிஸ்தவர்கள் சாகிற போது எத்தனை லட்சம் எத்தனை கோடி ஆத்துமாக்கள் உத்தரிக்கிற ஸ்தலத்தின் கொடிய வேதனைகளில் உபாதிக்கப்படுவார்கள் என்று நினைத்து பாருங்கள். பேர் பெற்ற மேற்றியானியாரான அர்ச்சிசிஷ்ட அமிர்தநாதர் புண்ணியவான்கள் முதலாய் தேவ ஊழியத்தில் அசட்டையும் தவக்கிரியைகளில் சோம்பலும் தர்மம் செய்வதில் கஞ்சத்தனமுமாயிருக்கிறதைக் கண்டு மோட்சத்துக்கு நியமிக்கப்பட்டவர்கள் எல்லோரும் உத்தரிக்கிற ஸ்தலத்தின் நெருப்பு வழியாகத்தான் ஈடேறுவார்கள் என்றார். அர்ச்சிசிஷ்ட வித்தாலியானம்மாளும் கணக்கில்லாத அற்புதங்களை பண்ணின அர்ச்சிசிஷ்ட செவேரியானுஸ் என்கிறவரும் அர்ச்சிசிஷ்ட பட்டம் பெற்ற அநேக புண்ணிய ஆத்துமாக்களும் உத்தரிக்கிற ஸ்தலத்தில் வேதனைப்பட்ட பின்னரே மோட்சத்துக்கு போனதாக அறிந்திருக்கிறோம். ஒரு அர்ச்சிசிஷ்டவர்தான் கண்ட காட்சியினால் ஒரு நாளிலே செத்தவர்களுக்குள்ளே ஒருத்தன் மாத்திரம் நேரே மோட்சத்துக்கு போனான் என்றும் வேறு 2 ஆத்துமாக்கள் கொஞ்ச நேரம் மட்டும் உத்தரிக்கிற ஸ்தலத்திலிருந்து ஈடேறினார்கள் என்றும் வசனித்தார். அப்படி இருக்கையில் எண்ணிக்கையில்லாத ஆத்துமாக்கள் உத்தரிக்கிற ஸ்தலத்தில் வேதனைப்பட்டு கிடக்கிறார்கள் என்பது விளங்கும் சத்தியம்தான் அல்லவா? கிறிஸ்தவர்களுக்குள்ளே திரளான பேர்கள் நரகத்தில் தள்ளப்படுகிறதாக சில சாஸ்திரிகள் நிச்சயித்தாலும் எந்த பாவியையும் குறித்து அவன் கெட்டான் என்று நிச்சயமாக சொல்லக்கூடாது. எதனாலே என்றால் அநேகர் பாவ சங்கீர்த்தனம் இல்லாமல் திடீரென மரித்து அவலமாய் செத்தார்கள் என்று காணப்பட்டாலும் சர்வேஸ்வரனுடைய மட்டற்ற கிருபையினாலே ஆத்துமம் பிரியும் சமயத்தில் ஒருவேளை தங்களுடைய பாவங்களுக்கு மெய்யான உத்தம மனஸ்தாபப்பட்டு நரகத்துக்கு தப்பினார்கள் என்று நினைக்கத்தக்கதாயிருக்கிறது.
மீண்டும் சர்வேஸ்வரனின் மட்டுக்கடந்த கிருபையை பாராட்டி அர்ச்சிசிஷ்ட லிகோரியூசும் அர்ச்சிசிஷ்ட லேயோனார்தஸும் சாஸ்திரிகளுக்குள்ளே பெரிய சாஸ்திரியான சுவாரேசியூசும் முதலான பேர் பெற்ற சாஸ்திரிகள் கத்தோலிக்க கிறிஸ்தவர்களில் மிகுதியான பேர்கள் நித்திய நரகத்துக்கு தப்பி உத்தரிக்கிற ஸ்தலத்தில் வெகு வேதனைப்பட்டாவது ஈடேறுவார்கள் என்று சொல்லுகிறார்கள். இப்பேற்பட்ட அர்ச்சிசிஷ்டவர்களும் சாஸ்திரிகளும் சொல்லும் இந்த சத்தியம் யாவரது ஆறுதலாய் இருந்தாலும் அதனால் தேவ ஊழியத்தில் அசட்டையாய் இருக்கக்கூடாது, பாவ வழியில் மூர்க்கமாய் நடக்கக்கூடாது. ஏனென்றால் அப்படி நடப்பீர்களேயானால் உத்தரிக்கிற ஸ்தலத்தில் அகோர வேதனைகளை சம்பாதித்துக் கொள்வீர்கள் அல்லாமல் நித்திய நரகத்துக்கு போகிற மகா ஆபத்தில் இருப்பீர்கள் என்பதற்கும் சந்தேகமில்லை. இதுவும் அல்லாமல் பதிதரும் பிரிவினைக்காரரும் எல்லோரும் ஒருங்குடன் நரகத்துக்கு போகிறார்கள் என்று சொல்லக்கூடுமோ? அதுவும் சொல்லக்கூடாது. ஏனெனில் அவர்களில் அநேகர் மெய்யான இரட்சகரான சேசு கிறிஸ்துநாதரை விசுவசித்து நம்பி ஞானஸ்நானம் பெற்று கூடின மட்டும் பாவங்களை விலக்கி செய்த பாவங்களுக்கு உத்தம மனஸ்தாபப்பட்டு தாங்கள் இருக்கிற மார்க்கம் துர்மார்க்கம் என்று அறியாமல் செத்தால் அவர்கள் ஈடேறுவார்கள் என்பது சத்திய விசுவாசமாம். ஆயினும் அப்படி உத்தம மனஸ்தாபத்தோடு சாகிற பதிதர் திரளான பேர்களோ கொஞ்சம் பேர்களோ என்று சர்வேஸ்வரனுக்கு மாத்திரம்தான் தெரியும். அது எப்படி இருந்தாலும் அவர்களில் ஈடேறி போகிறவர்கள் உத்தரிக்கிற ஸ்தலத்தில் மகா வேதனைப்படுவார்கள் என்பது யாவரும் எளிதில் உணரக்கூடியதாகும். புறமதத்தாருக்கும் என்ன சம்பவிக்குமோ என்று கேட்டால் அவர்கள் ஏக இரட்சகரான சேசு கிறிஸ்துநாதரை அறியாததினாலும் மோட்சத்தின் ஏகவாசலாயிருக்கிற ஞானஸ்தானத்தை பெறாதிருக்கிறதினாலும் அவர்களில் ஒருவரும் ஈடேற மாட்டார்கள் என்பது நிச்சயம்தான். ஆகையினாலே அவர்களில் ஒருவரும் உத்தரிக்கிற ஸ்தலத்தில் இருக்கப் போகிறதில்லை. இப்போது சொன்ன நியாயங்களினால் உத்தரிக்கிற ஸ்தலத்தில் வேதனைப்படுகிற ஆத்துமாக்கள் எத்தனைவென்று சொல்லிலும் கணக்கிலும் அடங்கும் தன்மை அல்லவே. ஆயினும் தினந்தோறும் திருச்சபையில் எங்கும் செய்யப்படுகிற செபதப தான தர்மங்களினாலும் ஒப்புக் கொடுக்கப்படுகிற திவ்ய பூசைகளினாலும் திரண்ட ஆத்துமாக்கள் உத்தரிக்கிற ஸ்தலத்திலிருந்து மீட்டு ரட்சிக்கப்பட்டு மோட்சகிரை ஏறுவார்கள் என்று சொல்லுவார்கள். அப்படி சொல்லுகிறது மெய்யாயினும் அது 10 பணம் கொடுத்து 10,000 ரூபாய் கடன் தீருமோ என்ன சொல்லுங்கள்? 10 பேருக்கு செல்லுமான தண்ணீரால் 10,000 பேர்களுடைய தாகம் தீருமோ என்ன சொல்லுங்கள்? அப்படி போல் உத்தரிக்கிற ஸ்தலத்தில் வருத்தப்படுகிற கணக்கில்லாத ஆத்துமாக்களுக்கும் அந்த ஆத்துமாக்கள் செலுத்த வேண்டிய பரிகார கடன்களுக்கும் அந்த செபதப தான தர்ம பூசை எல்லாவற்றையும் ஒப்பிட்டு பார்த்தால் வெகு கொஞ்சம் என்று தோன்றும் அல்லவா? எவராலும் கைவிடப்பட்ட ஆத்துமாக்கள் எத்தனையோ, பரதேசிகளுடைய ஆத்துமாக்கள் எத்தனையோ, சொந்தக்காரராலே முதலாய் மறக்கப்பட்ட ஆத்துமாக்கள் எத்தனையோ என்று பாருங்கள். கிறிஸ்தவர்களை ஒரு தேசத்தில் அநேகாயிரம் ஜனங்கள் பஞ்சத்தினாலே சாகிறார்கள் என்று கேள்விப்பட்டால் என்ன செய்வீர்கள்? அவர்களுக்கு இறங்கி வருத்தப்பட்டாவது உங்களால கூடிய மட்டும் அவர்களுக்கு உதவியாக தாராளமாக தர்மம் செய்வீர்கள் அல்லவா? அப்படித்தான் உத்தரிக்கிற ஸ்தலத்தில் எண்ணிக்கையில்லாத ஆத்துமாக்கள் வேதனைப்படுகிறதைக் கண்டு ஏராளமாக அவர்களுக்கு உதவ வேணும். ஏராளமாக அவர்களை குறித்து பிச்சை கொடுக்க வேணும், ஜெபம் பண்ண வேணும், திவ்ய பூசை ஒப்பு கொடுக்க செய்ய வேணும். பெரும் பாவிகளும் பதிதரும் பிரிவினைக்காரரும் முதலாய் மட்டில்லாத தேவ கிருபையினாலே ஒருவேளை நரகத்துக்கு தப்பி உத்தரிக்கிற ஸ்தலத்தில் இருப்பார்கள் என்கிறதினாலே அவர்களுக்காக கூட வேண்டிக் கொள்ள வேண்டும். தினம்தோறும் 80,000 மனுஷர் செத்து தீர்வையிடப்படுகிறார்கள் என்று அறிந்து அவர்களுக்கு கிருபை நிறைந்த சேசு கிறிஸ்துநாதர் சுவாமி இறங்கும்படிக்கு அவஸ்தைப்படுகிற அவருடைய திவ்ய இருதயத்தை குறித்து கருணாம்பர சேசுவே ஆத்துமாக்களை நேசிக்கிறவரே என்கிற சுகிர்த மந்திரத்தை அடிக்கடி சொல்லுவார்களாக. இந்த ஜபத்தினாலே அநேக பேர்கள் நல்ல மரணத்தை அடைவார்கள் என்று அறிய கடவீர்களாக.
அவஸ்தையாயிருக்கிற ஆத்துமங்களுக்காக செய்யத்தகும் சுகீர்த்த ஜெபம். கருணாம்பர சேசுவே, ஆத்துமங்களை நேசிக்கிறவரே, தேவரீருடைய திவ்ய இருதயமானது பூங்காவனத்திலும் சிலுவையிலும் பட்ட மரண அவஸ்தையையும் தேவரீருடைய மாசில்லாத திருத்தாயானவள் அனுபவித்த வியாகுலங்களையும் பார்த்து, இன்றுதானே பூமியெங்கும் அவஸ்தையாய் கிடந்து சாகப் போகிற பாவிகளை தேவரீருடைய திரு இரத்தத்தினாலே சுத்திகரித்தருளும். மரண அவஸ்தைப்பட்ட சேசுநாதருடைய திவ்ய இருதயமே, இன்று மரிக்கிறவர்களின் பேரில் இரக்கமாயிரும். ஆமேன்.
இன்றைய நாளில் அடிக்கடி சொல்ல வேண்டிய மனவல்லயச் செபம்: இயேசுவே, எங்கள் பேரில் தயவாயிரும். ஜெபிப்போமாக. கிருபை நிறைந்த கர்த்தாவே, எங்கள் தாய் தகப்பன்மார்களுடையவும் சகோதரர்களுடையவும் ஆத்துமாக்களை மறவாமல் அவர்கள் சத்திய விசுவாசத்தில் செத்தார்கள் என்று நினைத்தருளும். அவர்களை மோட்சத்துக்கு தூரமாய் நிறுத்துகிற கட்டுகளை அவிழ்த்து, பாவங்களை மன்னித்து, அபராத கடனெல்லாம் தீர்த்து, மகா தயவு செய்து உம்மிடத்திலே சேர்த்து கொள்ள வேண்டுமென்று உம்மை பிரார்த்தித்துக் கொள்ளுகிறோம் சுவாமி. ஆமேன். இன்றைய நாளில் செய்ய வேண்டிய நற்கிரியையாவது: ஆத்துமாக்களின் பேரில் பக்தியாயிருக்க வேண்டுமென்று சிலருக்கு நல்ல ஆலோசனை வழங்குவது.
இன்றைய நாளின் தியானத்திற்கான புதுமை. இத்தாலியா ராஜ்யத்தில் ஒரு பட்டணத்தில் மரியா என்றொரு பெண் பிள்ளை இருந்தாள். அவள் இளமையிலே யாதொரு பயமும் அச்சமும் இன்றி எவ்வித துன்மார்க்கமான பாவங்களையும் பண்ணிக்கொண்டு வந்ததுமல்லாமல் வயது வர வர அதிக பாவியானாள். அவள் கிழவியானபோது மேரை மரியாதையுமின்றி தேவ பயமுமின்றி நரகத்தின் பேரில் அச்சமுமின்றி யாவர்க்கும் துர்புத்தி சொல்லிக் கொண்டு வந்தாள் என்பதை பற்றி அவள் இருந்த பட்டணத்தார் அவளை துரத்திவிட்டார்கள். அவளுக்கு விடுவாசல் இல்லிடமில்லாததினாலே அடுத்த மலையிலிருந்த ஒரு கெபியிலே வெகு வருத்தப்பட்டு யாதொரு உதவியுமில்லாமல் கிடந்து அவளுடைய சரீரம் புழுத்து நாறி யாதோர் நற்புத்தியை காண்பிக்காமல் ஒருவருக்கும் தெரியாதபடிக்கு நிர்பாகியமாய்ச் செத்தாள். அவள் மிருகம் போல் செத்தாள் என்று கிறிஸ்தவர்களுடைய கல்லறையிலே அவளுடைய பிரேதத்தை அடக்கம் பண்ணாமல் ஒரு காட்டிலே புதைத்தார்கள். அந்த பட்டண மத்தியிலேதான் கத்தரினம்மாள் என்னும் பேர் கொண்ட பக்தியுள்ள ஒரு கன்னியாஸ்திரி இருந்தாள். அந்த புண்ணியவதி யாருடைய மரணத்தையும் கேட்ட கடினத்திலே அவர்களுடைய ஆத்துமத்தை குறித்து மிகுந்த பக்தியோடு ஜெபங்களை பொழிவாள். அப்படியிருந்தாலும் மேற்சொன்ன பாவியான மரியம்மாள் என்கிறவள் செத்தாள் என்று கேள்விப்பட்டிருந்தும் அவள் நிச்சயமாய் நரகத்துக்கு போயிருப்பாள் என்று நினைத்து அவளுடைய ஆத்துமத்துக்காக ஒரு ஜெபமாவது பண்ணினதில்லை.
4 மாதமான பின்னர் அவள் தியானத்தில் இருக்கும்போது ஒரு ஆத்துமம் அவளுக்கு காணப்பட்டு சொன்னதாவது: சகோதரியான கத்தரினம்மாளே, என் நிர்பாகியம் மகா பெரிது. அதேனென்றால் நீர் எல்லா ஆத்துமாக்களுக்காகவும் செபித்தாலும் என் ஆத்துமத்தை முழுமையும் மறந்து என் பேரில் இரக்கமில்லாமல் இருக்கிறீரே என்றது. நீ யார் என்று அந்த புண்ணியவதி கேட்க, கெபியலே நிர்பாகியமாய்ச் செத்த மரியம்மாள் நான் தான் என்றதற்கு, நீ நரகத்துக்கு தப்பினதெப்படி என்று விசாரித்தாள். அதற்கு அந்த ஆத்துமம், தேவ கிருபையினாலும் பரிசுத்த கன்னிகையின் வேண்டுதலினாலேயும் தப்பித்துக் கொண்டேன். எவராலும் கைவிடப்பட்டு சாகப் போகிற தருணத்திலேதான் என் பாவங்களின் மிகுதியைக் கண்டு மிகவும் பயந்து, ஐயோ கெட்டுப்போனேனே என்று நான் பேர் கொண்டிருக்கிற தேவமாதாவை நினைத்து அவளை நோக்கி, பரிசுத்த கன்னிகையே, யாதொரு உதவியும் இல்லாதவர்களுக்கு நீரே தஞ்சம். பெரும் பாவியான என்னை எல்லோரும் இகழ்ந்திருந்தாலும் நீர் என்னை கைவிட மாட்டீர் என்று நம்பியிருக்கிறேன். எனக்கும் உதவியாயிரும், என் பேரில் தயவாயிரும் ஆண்டவளே என்று மன்றாடினேன். இந்த என் மன்றாக்குக்கு இரங்கி தேவமாதாவானவள் நான் என் பாவங்களுக்கு உத்தம மனஸ்தாபப்படும்படியாய் எனக்கு அனுகிரகம் பெறுவித்தாள். அப்படி உத்தம மனஸ்தாபப்பட்டு இஷ்டப்பிராசத்தோடே செத்து நித்திய நரகத்துக்கு தப்பினேன். ஆனால் உத்தரிக்கிற ஸ்தலத்திலே வெகு வேதனைப்படுகிறேன். என் நல்ல சகோதரியானவளே, என் ஆத்துமத்துக்காக சில பூசைகளை பண்ணுவிப்பீராகில் என் உத்தரிப்பு காலம் குறைந்து மோட்சத்துக்கு போவேன். இந்த கிருபை எனக்கு பண்ணினால் உமக்காக எப்போதும் சர்வேஸ்வரனையும் தேவமாதாவையும் வேண்டிக் கொள்ளுவேன் என்று சொல்லி அது ஆத்துமம் மறைந்து போனது. அந்தபடிக்கு பக்தியுள்ள கத்தரினம்மாள் இந்த பூசைகளை பண்ண வைக்க சில நாளைக்கு பிற்பாடு அந்த ஆத்துமம் மகா பிரதாபத்தோடு காணப்பட்டு, சகோதரியான கத்தரினம்மாளே, நீர் எனக்கு பெரிய உபகாரம் பண்ணினீர். நீர் செய்வித்த பூசைகளினாலே என்னுடைய உத்தரிப்பு கடன் தீர்ந்து சர்வேஸ்வரனுடைய கிருபைகளை வாழ்த்தவும் உமக்காக வேண்டிக் கொள்ளவும் மோட்சத்துக்கு போகிறேன் என்று சொன்ன பிறகு அந்த ஆத்துமம் பரமண்டலத்துக்கு சூரியனை மங்கச் செய்யும் பிரகாசத்தோடு எழுந்தருளி போகிறதாக கன்னியாஸ்திரியானவள் கண்டாள். கிறிஸ்தவர்களே, மேற்சொன்ன பாவியானவள் நித்திய நரகத்துக்கு தப்பி மோட்சத்துக்கு போகிறதைக் கண்டு எந்த பாவியின் பேரிலும் அவநம்பிக்கையாயிராமல் எல்லா ஆத்துமாக்களுக்காகவும் வேண்டிக் கொள்ள வேண்டும் என்று அறிய கடவீர்களாக.
மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்களுக்காக சேசு கிறிஸ்துநாதருடைய 5 காயங்களை குறித்து ஜெபிப்போம்.
என் கர்த்தரே, தேவரீர் மெய்யான சர்வேஸ்வரனும் மெய்யான மனிதனும் ஒன்றாயிருந்து அடியோர்களுக்காக படாத பாடுபட்டு சிலுவையிலே அறையுண்டு மரணத்தை அடைந்தீர் என்கிறதினாலே தேவரீரை வணங்கி தோத்திரம் பண்ணுகிறோம். தேவரீர் இத்தனை சகாய உபகாரங்களை அடியோர்களுக்கு கட்டளை பண்ணினதினாலே சகல சம்மனசுக்கள் முதலிய மோட்சவாசிகளோடே தேவரீரை வேண்டிக் கொள்கிறோம்.
அப்படியே தேவரீருடைய திருக்காயங்கள் ஐந்தையும் வணங்குகிறோம். 1. சேசு கிறிஸ்துநாதரே சுவாமி, தேவரீருடைய இடது பாதத்தின் திருக்காயத்தை வணங்கி நமஸ்கரித்து முக்தி செய்து ஆராதனை பண்ணுகிறோம். திவ்ய சேசுவே, இந்த திருக்காயத்தையும் தேவரீருடைய திவ்ய மாதாவின் அத்தியந்த வியாகுலத்தையும் குறித்து நாங்கள் செய்த பாவமெல்லாம் எங்கள் நினைவிலே வரவும் அவைகளுடைய திண்மைத்தனத்தை கண்டுபிடித்து அவைகளை முழு மனதோடே வெறுக்கவும் கர்த்தர் கிருபை செய்தருள வேண்டும் என்று உம்மை மன்றாடுகிறோம்.
பரலோகத்திலே இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராச்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியாயே வாழ்க, கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய சேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிய சிஷ்ட மரியாயே, சர்வேஸ்வரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் இஸ்பிரீத்து சாந்துவுக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன்.
2. சேசு கிறிஸ்துநாதரே சுவாமி, தேவரீருடைய வலது பாதத்தின் திருக்காயத்தை வணங்கி நமஸ்கரித்து முத்தி செய்து ஆராதனை பண்ணுகிறோம். இனிய சேசுவே, இந்த திருக்காயத்தையும் தேவரீருடைய திவ்ய மாதாவின் அத்தியந்த வியாகுலத்தையும் குறித்து நாங்கள் செய்த பாவங்களுக்கு மெய்யான மனஸ்தாபம் உண்டாகத்தக்கதாக தேவரீர் கிருபை செய்திருள வேண்டும் என்று உம்மை மன்றாடுகிறோம்.
பரலோகத்திலே இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராச்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியாயே வாழ்க, கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய சேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிய சிஷ்ட மரியாயே, சர்வேஸ்வரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் இஸ்பிரீத்து சாந்துவுக்கும் மகிமை உண்டாவதாக.
ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன்.
3. சேசு கிறிஸ்துநாதரே சுவாமி, தேவரீருடைய இடதுகரத்தின் திருக்காயத்தை வணங்கி நமஸ்கரித்து முத்தி செய்து ஆராதனை பண்ணுகிறோம். நேச சேசுவே, இந்த திருக்காயத்தையும் தேவரீருடைய திவ்ய மாதாவின் அத்தியந்த வியாகுலத்தையும் குறித்து நாங்கள் இனிமேல் ஒரு காலம் பாவங்களை செய்யாதே இருக்க வேண்டிய ஒத்தாசை செய்தருள வேண்டும் என்று உம்மை மன்றாடுகிறோம்.
பரலோகத்திலே இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராச்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியாயே வாழ்க, கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய சேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிய சிஷ்ட மரியாயே, சர்வேஸ்வரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் இஸ்பிரீத்து சாந்துவுக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன்.
4. சேசு கிறிஸ்துநாதரே சுவாமி, தேவரீருடைய வலதுகரத்தின் திருக்காயத்தை வணங்கி நமஸ்கரித்து முத்தி செய்து ஆராதனை பண்ணுகிறோம். உன்னத சேசுவே, இந்த திருக்காயத்தையும் தேவரீருடைய திவ்ய மாதாவின் அத்தியந்த வியாகுலத்தையும் குறித்து நாங்கள் பாவ பொறுத்தல் அடைந்து இஷ்ட பிரசாதத்தோட மரித்து மோட்ச பாக்கியத்தை அடையத்தக்கதாக தேவரீர் கிருபை செய்தருள வேண்டும் என்று உம்மை மன்றாடுகிறோம்.
பரலோகத்திலே இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராச்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியாயே வாழ்க, கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய சேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிய சிஷ்ட மரியாயே, சர்வேஸ்வரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் இஸ்பிரீத்து சாந்துவுக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன்.
5. சேசு கிறிஸ்துநாதரே சுவாமி, தேவரீருடைய திருவிலாவின் திருக்காயத்தை வணங்கி நமஸ்கரித்து முத்தி செய்து ஆராதனை பண்ணுகிறோம். அன்புக்குரிய சேசுவே, இந்த திருக்காயத்தையும் தேவரீருடைய திவ்ய மாதாவின் அத்தியந்த வியாகுலத்தையும் குறித்து தேவரீருடைய மட்டற்ற சிநேகத்தை எங்களுக்கு கட்டளை பண்ணவும், கடைசியாய் நாங்கள் சாகில தருணத்திலே தேவரீருடைய திருக்காயங்களுக்குள்ளே மறைந்தவர்களாய் நல்ல மரணம் அடையவும் தேவரீர் கிருபை செய்தருள வேண்டுமென்று உம்மை மன்றாடுகிறோம்.
பரலோகத்திலே இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராச்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியாயே வாழ்க, கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய சேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிய சிஷ்ட மரியாயே, சர்வேஸ்வரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் இஸ்பிரீத்து சாந்துவுக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன்.
அதன் பின் பிதாவாகிய சர்வேஸ்வரனுக்கு ஒப்பு கொடுக்கிற வகையாவது: பிதாவாகிய சர்வேஸ்வரா சுவாமி, தேவரீருக்கு உகந்த குமாரனுமாய் எங்களுக்கு கர்த்தருமாய் இருக்கிற சேசு கிறிஸ்துநாதர் எங்களுக்காக இத்தனை பாடுகள் பட்டாரே. அவருடைய பாடுகளையும் பீடையையும் சிலுவையையும் மரணத்தையும் அடக்கத்தையும் துக்கத்தையும் அவருடைய திருக்காயங்களிலே நின்று வடிந்தோடும் திரு இரத்தத்தையும் பார்த்து பாவிகளாகிய அடியோர்கள் கேட்கிற இந்த ஐந்து மன்றாட்டுகளையும் அவருடைய ஐந்து திருக்காயங்களையும் குறித்து கட்டளை பண்ணி அருளும் சுவாமி. ஆமேன்.
விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது.
பிதாவாகிய சர்வேஸ்வரன் தமது திவ்ய குமாரனுடைய திரு ரத்தத்தை பார்த்து இந்த ஆத்துமாக்களின் பேரில் இரக்கமாயிருக்கும்படிக்கு 5 முறை சொல்லப்படும் மனவழி ஜெபத்தை 5 முறை சொல்லுவோம். நித்திய பிதாவே, ஜேசு கிறிஸ்துநாதருடைய விலை மதிப்பற்ற திரு ரத்தத்தை பார்த்து கிருபையாயிரும். நித்திய பிதாவே, ஜேசு கிறிஸ்துநாதருடைய விலை மதிப்பற்ற திரு ரத்தத்தை பார்த்து கிருபையாயிரும். நித்திய பிதாவே, ஜேசு கிறிஸ்துநாதருடைய விலை மதிப்பற்ற திரு ரத்தத்தை பார்த்து கிருபையாயிரும். நித்திய பிதாவே, ஜேசு கிறிஸ்துநாதருடைய விலை மதிப்பற்ற திரு ரத்தத்தை பார்த்து கிருபையாயிரும். நித்திய பிதாவே, ஜேசு கிறிஸ்துநாதருடைய விலை மதிப்பற்ற திரு ரத்தத்தை பார்த்து கிருபையாயிரும்.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன்.